உணவு, சமைக்காத உணவு. பச்சையான உணவுக்கு பொருள், சமைக்காத உணவு. இப்போ சமைக்காத உணவுகள் என்னென்னா பழங்கள், கொட்டை வகைகள், சில காய்கறிகள் மற்றும் கிழங்குகள் பச்சையாக உண்கிறோம். சில பருப்புகள் மற்றும் தானியங்கள் கூட நம்ம சாப்பிட்றோம். அடுத்து சமைத்த உணவு. அனைத்து உணவையும் நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படியே உணவை உண்பதற்கு முன் வெப்பத்தை பயன்படுத்தி அவற்றை வேக வைத்து உண்ணக்கூடிய உணவு சமைத்த உணவு என்று அழைக்கப்படுகிறது. நாம் ஏன் சமைக்க வேண்டும்? சமைக்க என்னத்துக்கு சமைக்கணும்னா, சமைத்தால் உணவு எளிதாக செரிக்கும், வயிறில் நல்லா ஜீரணமாகும்.
அவன் நேரம் நிற்கும்.
சமைத்தால் உணவுப் பொருள் மிருதுவாகும், நல்லா கடிக்கிறது ஈஸி இருக்கும். சமைத்தால் கிருமிகள் அழியும், இந்த பாக்டீரியாஸ், வைரஸ் அதெல்லாம் அழியும். சமையல் உணவிற்கு சுவை மற்றும் வாசனையை சேர்க்கிறது. இந்த சுவை அப்படியே வாசனை அதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சி போகும். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியுமா? தேன் மட்டும் கெட்டு போகாது ஒரே ஒரு உணவுப் பொருள் மட்டுமே. இந்த சமையல் முறைகள், அதுக்கு ஃபஸ்ட்டு வேக வைத்தல், அரிசி, முட்டை இதெல்லாம் வேக வைத்தல் முறையில்.
இப்பதான் நேரா நிற்க.
ஆவியில் வேக வைத்தல், இது இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி. அழுத்த சமையல், அழுத்த சமையல் நீங்களே பாருங்க, அழுத்த சமையல் இதுதான் இந்த சமையல் முறைகள். இதில் அழுத்த சமையல் அரிசி, பருப்பு, வறுத்தல் நிலக்கடலை. வறுத்தல் நிலக்கடலையில் தான் வறுப்போம். இங்கே பாருங்க, இந்த பிக்சர்லாம் பொறுத்தல் பாருங்க, பொறுத்தல், பொரித்தல், இந்த எண்ணெயில் பொரிக்கிறாங்களா அந்த மாதிரி.
டேய், நேரா இப்படி நிச்சு படி. இப்படி நேரா நிச்சு படி.
சிப்ஸு, பூரி. சமைக்கும் முறைகள் மொத்தம் 3 முறை. அது ஈரமான வெப்பமுறை, உலர வெப்பமுறை, மற்ற முறைகள். வேக வைத்தல், நீராவியில் வேக வைத்தல், அழுத்த சமையல். இது ஈரமான வெப்பமுறை. வறுத்தல், அடுத்தல், பேக்கிங். இது பொரித்தல். இது உலர வைத்தல் முறையில் வெப்பமுறை. மற்ற முறைகள் நூலை மைக்ரோவேவ் இருக்குதுல்ல, அதில் சமையல்.
அவ நேரா வச்சு.
சூரிய அடுப்பு சமையல் பாருங்க.